பிரியமானவர்களே, தேவ சித்தத்தை அறிந்து கொள்வது எப்படி? அநேகருக்கு இந்த கேள்வி இருக்கும். அநேகர் அநேக வழிகளை கையாளுகிறார்கள். அவ்வழிகள் தவறானபடியால் இடறுகிறார்கள். முதலாவது குலுக்கல் சீட்டு முறை. தனக்கு பிரியமான 10 வழிகளை எழுதி ஒரு பாத்திரத்தில் போட்டு அதில் ஒன்றை ஒரு குழந்தை மூலம் எடுக்க செய்து அதை பின்பற்றுவது. அது தவறாகும் போது அவர்களுடைய வாழ்க்கையே அழிந்து போகிறது. இரண்டாவது திடீர் திறப்பு முறை. அதுவரை வேதத்தை எடுக்காதவர்கள் திடீரென்று தங்களுக்கு ஒரு காரியத்தில் தெளிவு வேண்டும் என்று சொல்லும் போது கண்களை மூடிக்கொண்டு வேதத்தை திடீரென்று திறந்து விரலை ஒரு வசனத்தில் வைத்து பின் கண்களை திறந்து வசனத்தை வாசித்து அதை பின்பற்றுவது. அதிலும் தவறுகிறவர்கள் அநேகர். மூன்றாவது விரல் தொடும் முறை. ஒவ்வொரு விரலுக்கும் ஒவ்வொரு தீர்மானத்தை கொடுத்து விட வேண்டியது. யாரையாவது ஒரு விரலை தொடும்படி செய்து அந்த விரலுக்குரிய தீர்மானத்தை நிறைவேற்றுவது. நான்காவது மெஜாரிட்டி முறை. தன் பிரச்சனைகளை 10 பேரிடம் சொல்ல வேண்டியது. அவர்களில் அதிகமான பேர் கூறும் தீர்ப்புக்கு உடன்பட வேண்டியது. எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இன்றைக்கு அநேகர் ஆண்டவர் சித்தத்தை இப்படித்தான் தேர்ந்தெடுக்கிறார்கள் என்று ஒரு புத்தகத்தில் நான் வாசித்தேன். இன்னும் அதிகமான வழிகளும் முறைகளும் உண்டு. அவைகள் மனித வழிகள், சுய சித்தத்தின் வழிகள். நீங்கள் தேவ சித்தத்தை அறிய உங்களுக்கு தேவனோடு நெருங்கிய ஐக்கியம் இருக்க வேண்டும். தேவ வழி நடத்துதலுக்காக ஆழ்ந்த ஜெபத்தில் இருக்கும் போது தேவன் நம்மோடு கூட பேசுவார். வேத வசனங்களின் மூலமாக அவர் நமக்கு போதித்து உணர்த்துவார். ஆவியானவர் நமக்கு தேவ சித்தத்தை அறிந்து கொள்ள மிகவும் உதவியாயிருக்கிறார். ஆவியானவரால் நடத்தப்படுகிறவர்கள் அதை எளிதாய் அறிந்து கொள்ள முடியும். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, கர்த்தருடைய வழிகளிலே நடவுங்கள். அவைகளில் ஆறுதலும் சமாதானமும் இருக்கிறது. இதைத்தான் சங்கீதம் 25:10 சொல்லுகிறது. கர்த்தருடைய உடன்படிக்கையையும் அவருடைய சாட்சிகளையும் கை கொள்ளுகிறவர்களுக்கு அவருடைய பாதைகள் எல்லாம் கிருபையும் சத்தியமுமானவைகள். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, ஒரு காரியத்தை நாமாக தெரிந்து கொண்டு அதில் பிரச்சனைகள் வரும்போது இது ஆண்டவர் தானே கொடுத்தார் என்று சொல்லுகிறவர்கள் அநேகம். ஒருவேளை இன்றைக்கு நீங்கள் அப்படிப்பட்ட நிலையில் இருப்பீர்கள் என்றால் ஆண்டவரிடத்தில் மன்னிப்பு கேளுங்கள். ஆண்டவரே, இது உம்முடைய விருப்பம் இல்லாமல் நான் செய்து விட்டேனா என்று தெரியவில்லை, என்னோடு பேசும், இது உம் சித்தம் தானா, அல்லவென்றால் நான் இந்த காரியத்தில் என்ன செய்ய வேண்டும் என்று பேசும் என்று ஜெபித்து ஆண்டவருடைய சமூகத்தில் காத்திருந்து பாருங்கள். ஆண்டவர் உங்களோடு கூட பேசுவது நிச்சயம். இனியாவது ஒவ்வொரு காரியத்திலும் மிகவும் தெளிவாய் ஆண்டவருடைய வழி நடத்துவதற்காக ஜெபத்தில் அமர்ந்திருங்கள். தனித்து ஆண்டவரோடு உறவாடுங்கள். அப்படி இருக்கும்போது அவர் ஆலோசனை தருவார். அந்த ஆலோசனை ஒரு நாளும் நம்மை துன்பத்துக்கு நேராக நடத்தாது. ஆகவே இந்த காரியத்தில், அதாவது தேவ சித்தத்தை அறிந்து கொள்ளுகிற காரியத்தில் மிகவும் ஜாக்கிரதையாயிருங்கள். அதற்கு ஒரே வழி இருக்கும் என்று சொன்னால் ஜெபமும் வேத வாசிப்பும் தான். ஆண்டவருடைய சமூகத்தில் காத்திருங்கள். அதிகமாய் அவருடைய வார்த்தைக்காய் ஜெபியுங்கள். தேவ சித்தத்தை தெளிவாய் அறிந்து கொள்ளலாம். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.